Hello, good morning. இன்றைக்கி motichur laddu எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஃபஸ்ட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரை பாகுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கம்பி பதம் ஒரு பதம் வந்தாலே போதுமானது. சர்க்கரை பாகு இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நாம் கடலை மாவை ரெடி பண்ணிக்கலாம். கடலை மாவு 2 டம்ளர் எடுத்துக்கணுங்க. ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு 2 டம்ளர் கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கடலை மாவில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியம் சைஸில் இருக்கணும். இது கூட நான் கேசரி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். எதுக்குன்னா கலர் கொடுக்கும். அது கூட நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன். உப்பு எதுக்குன்னா உங்களுக்கு ஸ்வீட்டை தனியாக எடுத்து காட்டும், அதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கிண்ட ஆரம்பிங்க. என்னோடய மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவும் திக்காக இருந்துச்சு. அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி இப்போ மறுபடியும் கிண்ட ஆரம்பிக்கிறேன். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, அதனால தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவு எந்த இடத்துலையுமே கட்டியாக இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நாம் நல்லா கிண்டணும். உங்ககிட்ட எக் பீட்டர் இருந்துச்சுன்னா கூட எக் பீட்டரை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா கிண்டிக்கலாம். எந்த இடத்துலையும் கட்டி பிடிக்காமல் தோசை மாவு இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்துருச்சுனாலே போதுமானதுங்க. அதை ஓரமாக வச்சுருங்க. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். கொதி வருதா இல்லையானா நீங்கள் மேலே லைட்டாக கையை வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும். கொதி வந்த உடனே நான் ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கிட்டேங்க. ஜல்லிக்கரண்டியை யூஸ் பண்ணி நான் செஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா கடலை மாவு, அந்த மாவை அந்த ஜல்லிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறேங்க. கீழே பாருங்கள், அழகாக போகும். எதுவுமே எண்ணெய் காஞ்சிருச்சு அப்படின்னா எண்ணெய்க்குள்ளே போகாது, எண்ணெய்க்கு வெளியில் எல்லாமே பால்ஸ் மாதிரி வெளியில் வரும். அதுதாங்க. உங்ககிட்ட பூந்தி கரண்டி இருந்தால் பூந்தி கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த கடலை மாவை நிறையாவே ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு கரண்டி எடுத்தே நான் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பூரி மாதிரி இருக்குது. ரொம்ப கருப்பாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப வேகாமலேயும் இருக்கக்கூடாது. இதோ இந்த கோல்டன் கலரில் வந்துச்சுனாலே நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இந்த பூரி மாதிரி வந்திருக்கு இல்லையா, இதை நீங்கள் ஆற வச்சதுக்கப்புறம் அந்த பூரியை 4-5 பூரியை மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிருங்க. மிக்சியில் அடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடச்சிரும். அதை சர்க்கரை பாகில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பாகில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் தட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து தட்டை எடுத்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு அந்த லட்டு பிடிக்கிற திக்னஸ் கிடச்சிருக்கும். ஏன்னா சர்க்கரை பாகு ஏதாவது தண்ணியாக இருந்தால் கூட அது இழுத்துரும், அப்சர்வ் பண்ணிக்கும் கடலை மாவு. ஸோ இப்போ நீங்கள் வந்து லட்டை வந்து சின்ன சின்ன பால்ஸாக உங்கள் கையில் வச்சு அழகாக ரவுண்டாக நீங்கள் ரவுண்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, லட்டு ரெடி. நான் வந்து கேசரி பவுடர் வந்து கலர் அதிகமாக சேர்க்க வேண்டாம் அப்படின்றதால கலர் கம்மியாக தாங்க சேர்த்துருந்தேன். அதனால தான் எனக்கு இந்த கலரில் இருக்குது. உங்களுக்கு திக் ஆரஞ்சாக வேணும் அப்படின்னா நீங்கள் கேசரி பவுடர் இன்னும் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட நீங்கள் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க சர்க்கரை பாகில் கூட கேசரி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். லட்டு ரெடிங்க. சாமிக்கு வச்சு படைச்சாச்சு, என் பையனுக்கும் கொடுத்தாச்சு. அவன் இந்த லட்டை சாப்பிட்டுட்டு ரொம்பவும் நல்லா இருந்துச்சுமா, சூப்பராக இருக்குது அப்படின்னு அன்றைக்கி மட்டுமே என் பையன் 5-6 லட்டு சாப்பிட்ருப்பாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.